நாற்பத்தி ஓரு பேர் குடும்பத்தினருக்கும் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தலா ஐம்பதாயிரம் இழப்பீடு வழங்கப்படும் கரூர் மாநகரத்தில் ஒரு திருமண மண்டபத்தில் இந்த நிகழ்வு ஒருங்கிணையாகப்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்தை சார்ந்த உற்றார் உறவினர்கள் பங்கேற்கிறார்கள் பலியான தோழர்கள் ஆரம்பித்து குழந்தைகள் உட்பட அங்கே அஞ்சலி செலுத்த இருக்கிறோம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஸ்தலா ஒருவருக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுக்கு விடுதலை தொடர் கட்சி வேண்டுகோள் காயமடைந்த <laughs> <guys>. <aroma invoke> <to> <on>

நெரிசல் சாவு அப்படின்னு பொதுவாக எந்தவரும் அது நெரிசலால் ஏற்பட்ட சாவு இல்லை தூண்டுதலால் நேர்ந்த சாவுகள் என்று அதனால்தான் இதை திசை திருப்ப பார்க்கிறார்களோ என்ற ஒரு விமர்சனமும் கூடவே இருந்தது விடுதலை சிறுத்தை நெரிசல் சாவு பிறரால் தூண்டப்பெற்று நடைபெறக்கூடிய ஒன்று அல்ல அன்னார்வத்தோடு வரக்கூடிய தொண்டர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கைக்கு மேல் அதிகரிக்கிற போது பல்வேறு சம்பவங்களில் நிகழ்ந்திருக்கின்றன மதாமத நிகழ்வுகளை நடந்திருக்கிறது கும்பமேளா நிகழ்வுகளை நடந்திருக்கிறது பெங்களூரு சின்ன கல்விகளில் ஒரு கிரிக்கெட் விழாவின் போய் நடந்திருக்கிறது ஆந்திராவிலே அல்லூ அர்ஜுன் திரைப்படம் பார்க்க போன போது அவரை பார்க்க வந்த இடத்துல அது போன்ற ஒரு சம்பவம் இருக்கிறது இதுபோல் கூடுதலான மக்கள் ஒரு இடத்திலே திரண்டுகிற போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கிற போது அவர்களுக்குள்ளாக ஏற்படுகிற நெரிசலில் ஏற்படுகிற ஒரு உயரம் அதிலே அவர்கள் வேறு என்ன கோணத்தில் இந்த கோரிக்கையை வைக்கிறாங்க சிபிஐ விசாரணையை எதற்காக கோருகிறார்கள் என்று இன்னும் எல்லாம் சொல்லி பாஜக தலைவர் என்ன சொல்லியிருக்காரு அந்த விஜய் வந்து அங்கே போனால் அவர் வந்து கொல்ல வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க என்ன கொலை நடந்திருக்கு இவர் போனால் இவரையும் வந்து கொலை செய்ய வாய்ப்பு இருக்கு இல்லாத பொல்லாத கட்டு கதைகளை கட்டுக்கதைகளை பேசுவதே அவரது வாடிக்கையாக இருக்கிறது கற்பனையாகவும் வீரமாகவும் பல செய்திகளை பரப்புகிறார் அரசியல் செய்ய வேண்டும் என்பதில் யாருக்கும் இல்லை ஆனால் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதில் அவர் உறியாக இருக்கிறார் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்கள் மூன்று கொண்டு பல மாதங்கள் ஆகின்றன ஆனால் இன்னும் அண்ணாமலையே தான் தான் தலைவர் என்கிற மனநிலையில் ஏதோதும் பேசிக்கொண்டோம் விஜய் அவர்களுக்கு இங்கே என்ன ஆபத்து ஏற்பட இருக்கிறது என்று அவர் மக்கள் செல்வாக்கோடு இயங்கக்கூடிய ஒரு தலைவராக அவர்கள் சூழலில் அவருடைய உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன சூழல் இங்கே நிலவுகிறது அண்ணாமலை தான் விளக்கம் சார் நிறைய கோரிக்கைகள் வைக்கிறார் நீதிமன்றத்தில் விஜய் பின்னாடி யாரும் வரக்கூடாது வந்தால் எல்லாம் நடத்தலாம் அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறாரு எதுக்காக அந்த மாதிரி குறிக்கிற நிறைய இந்த மாதிரி கூட்டம் பின்னாடி தொடரக்கூடாது போலீஸ் அந்தபஸ்து கொடுக்கணும் கூட்டம் ஏதாவது நெருக்கடி அந்த மாதிரி நெரிசல் தனியடி கொடுக்க நடத்த நல்லா அந்த மாதிரி தரணும் அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லியிருக்காரு அதை நீங்கள் எப்படி பார்க்கணும் அது இந்த நெரிசல் சாவுக்கு பிறகு ஏற்பட்ட ஒரு அனுபவம் அப்படி அவர் கோரிக்கை வைத்தது

திமுக கூட்டணி கட்சிகளோட வெற்றி வாய்ப்பு ஒரு என்ற தேர்தலில் எப்படி இருக்கும் நினைக்கிறோம் இது வந்து ஒரு ஈகமான கேள்வி அதிமுக தரப்பிலே பரப்புகிற ஒரு வதந்தி அவர்கள் ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி இருக்கிற போது தமிழக வெற்றி கழகம் அந்த அணிக்கு எப்படி வரும் என்ற கேள்வி எழுகிறது ஏனென்றால் பாஜக என்னுடைய கொள்கை எதிரி என்று விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கிறார் அப்படியென்றால் பாஜக அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் கூட்டணியில் இருக்குமா அல்லது பாஜகவை கழற்றி விட்டு அதிமுக வெளியேறுவதற்கு தயாராக இருக்கிறதா என்ற இன்னொரு கேள்வியும் இருந்தது எனவே அதிமுக தலைமை ஒரு கூட்டணிக்கு கூட நம்ப நம்ப தகுந்த அந்த நம்பிக்கையுடைய அல்லது நம்பகத்தன்மையுடைய ஒரு கட்சியா என்ற கேள்வி இயல்பாக எழுந்தது பாஜகவை கழற்றிவிட்டு அதன் பின்னர் தாவேக்க ஒரு கூட்டணி வைக்க அவர்கள் தயாராக இருக்கிறார்களா இந்த கேள்வி எழுதுகிற போது அவர்கள் நண்பகத்தன்மை நண்பகத்தன்மையும் கேள்விக்குள்ளார்கள் கடந்த ஆறாம் தேதி இபிஎஸ் விஜய் சந்திப்பு சந்திப்ப சந்திப்பு நடந்ததா ஒரு பேச்சு அடிப்படையில் சந்திச்சாங்கன்னா சொல்லுங்க சந்திச்சு பேசுவாங்க இப்ப அவங்க வாகனம் மோதுனதுல பிஜேபியோட தலையீடு இருக்குது அவங்களுடைய சதி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க அண்ணாமலை உதிரிக்கோட்டைத்தனமாக இதில் வந்து விமர்சனம் செய்தது எங்கள் மீது வழக்கு பதிவு செய்ய சொன்னது முன்னோக்கம் அதாவது வண்டி இருசக்கர வண்டியின் மீது என்னுடைய கார் மோதியது அப்படிங்கிறது எந்த ஆதாரமும் இல்லை ஆனால் அவர் வந்து இருசக்கர வண்டியை நிறுத்திவிட்டு வந்து சத்தம் ஒழுக்கலுக்கு ஆதாரம் இருக்கார் அவரை எஸ்பார்ட் போலீஸ் போய் நீங்க ஒதுக்கி போங்கன்னு கேட்குறாங்க அவர் போக மாட்டேங்கிறார் அதன் பிறகு அங்கே இருந்த எங்கள் இயக்கத்தோடர்கள் தம்பி ஒதுங்கி நிலைங்க தள்ளி போங்க தள்ளிப்போங்கன்னு சொல்கிறாங்க அவர் கோமிக்கிறார் அந்த இடத்துல நின்று வீம்புக்கான ஒரு விவாதத்தில் இருக்கிற வாக்குவாதம் எடுக்கிறார் இப்போ வண்டியை வந்து நீ முன்னால் தள்ளிப்போம் அப்படின்னு அவர் சேர்த்து தான் தந்துறாங்க ஆனால் அவர் கையை விட்டுறாரு வண்டி அது அந்த வண்டி இன்னொரு உண்மை என்னென்னா அந்த வண்டி எங்கள் கட்சிக்காரங்க விடுதலைச் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த ஒரு தம்பியின் வண்டி அந்த வண்டி அவர் பன்னெண்டரை மணிக்கு எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு முன்னாடி கொடுங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கிறார் பன்னெண்டரை மணிக்கு அந்த இடத்துல போட ரெண்டரை மணிக்கு நான் எழுச்சி முடிச்சுட்டு வரும்போது தான் அந்த வண்டியை எடுத்துகிட்டு வராது முன்னால் யாருமே இல்லை எந்த டிராஃபிக்குமே இல்லை நினச்சிருந்தா ஒரு சரங்கும் வேகமாக போயிருக்கலாம் அல்லது இடது பக்கத்தில் நிறைய இடம் இருந்துச்சு இடது பக்கத்தில் ஒரு ஒடுங்கி போயிருக்காங்க அதாவது வண்டியை பார்த்த பிறகு ஒரு கட்சி இப்படி யாரோ வராங்க சரி அவங்க போட்டோம் அப்படின்னு ஒரு பள்ளி விழுந்திருக்கலாம் ஆனால் காருக்கு முன்னால் வந்து வண்டியை நிறுத்திட்டு வண்டி மோதாத போதே ஏன்னா வண்டிக்குள்ளே இருந்து எங்களுக்கு தெரியும் வண்டி மோதிச்சா இருக்கேன் வண்டி மோதல வண்டி மோதறதுக்கான வாய்ப்பே இல்லை ஏன்னா அது ஸ்பீட் பிரேக் இருக்கிற ஒரு நாலஞ்சு ஸ்பீட் பிரேக் இருக்குது நாங்களும் அப்போ தான் நிகழ்ச்சி முடிச்சு ரெண்டு நிமிஷம் தான் உடனே ஸ்பீடு இருக்கிறதுங்கிறதுக்கான தேவையானது இல்லை ஸோ வண்டியே மோதவில்லை என்கிறது அண்ணாமலை எந்த புலனாய்வு அறிக்கையை பெற்றார் வண்டி பைக்கில் மோதிச்சுன்னு சொல்கிறது யார் அவருக்கு உறுதிப்படுத்தியது அவர் ஏன் முந்துக்கிட்டு வந்து விடுதலை செலுத்த வந்து தொந்தர்கள்ங்கிறாரு ரவுடிகள்ங்கிறாரு அந்த வீடியோவை வெளியிட்டவர்களுக்கும் இவருக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இப்போ இந்த வீடியோவை வெளியிடுவதற்கு என்னுடைய காருக்கு முன்னால் இருந்த ஒருவர் தான் எடுத்திருக்கின்றது என்னுடைய காருக்கு முன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை ஏன்னா நான் ப்ரொட்டெஸ்ட் பண்ணுற இடத்துல தான் எல்லாருமே இருந்தாங்க வழக்கமாக என்கிட்ட பேட்டி கேட்பாங்க அன்றைக்க என்ன தெரியல பேட்டி கேட்கல நான் இறங்கி வந்த உடனே நான் பார்த்து இறங்கியாக இருந்தேன் நல்ல வேர்த்து நிச்சு நான் தலையை தோட்டிகிட்டு தான் இருந்தேன் எதுக்கு பின்னால் என்ன நடக்குது சைடில் நான் பார்க்கறேன் நல்ல வேர்த்து நிமிச்சு எனக்கு கொஞ்சம் நேரம் தொடங்கினா கூட தலைவலிடுவேன் அதனால் நான் வந்து அதை துடைச்சிட்டே வந்து திடீர்னு எல்லாம் கும்பல் முன்னே தான் நான் பார்க்குறேன் ஒரு நிமிஷம் கூட இருக்காது எங்கள் வண்டி அப்படி தப்ப அந்த தமிழ் கும்பலில் என்ன நடக்குதுன்னு நான் பார்க்குறேன் ஏன் இறங்கலை ஏன் தடுக்கலை அப்படிங்கிற கேள்வி தான் அவர் எழுதுறாரு எனவே முன்னால் வந்து ஒரு ஆளை செட் பண்ணி வச்சு இந்த வீடியோவை எடுத்துக்கிறாங்க அந்த வீடியோ உடனடியாக வந்து அண்ணாமலைக்கு போயிருக்கு அல்லது அந்த வீடியோ உடனடியாக ஒரு தனியார் தொலைக்காட்சி போயிருக்கு சம்பவம் நடந்தது ரெண்டு முப்பத்தி நாலு ஆனால் அந்த அந்த வீடியோ வந்து அந்த தனியார் தொலைக்காட்சியில் ரெண்டு முப்பத்தி ஒழுதுக்கு அப்லோட் பண்ணுறாங்க அஞ்சே நிமிஷத்தில் அந்த வீடியோ அந்த தனியார் தொலைக்காட்சிக்கு வீடியோ பிடிக்கிறேன் அவர் அங்கே வந்து எடுத்தாங்க அல்லது அவர் வேறாம் உடனடியாக அண்ணாமலைக்கு மட்டும் எப்படி அந்த செய்தி வந்து தெரியுது அவர் வந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து விடுதலை செய்து அந்த அவங்க கைது பண்ணணும் சினிமாவில் வந்து அதுக்கு வந்து வேடிக்கை சாட்சி பண்ணுவாரு அப்படின்னு அவர் எங்களுக்கு நாங்கள் விசாரிச்சு வரணும் பொலிட்டிக்கலாக எங்களுக்குள்ளே கனெக்டு அந்த லிங்கில் விசாரித்தாலும் இதுக்கு பின்னால் பிஜேபி இருக்குது இது மாதிரி நான் ஆர்ப்பாட்டத்தில் வரங்கிறது தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற அபிகர் சொல்லி அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த பிரச்சனை பண்ணியிருக்கு இது திட்டமிட்ட ஒன்று இது குறித்து நான் வந்து முதல்வரை சந்தித்து இது முழுமையாக ஒரு விசாரணை நடத்தணும்னு நான் கோரிக்கா ஏன்னா இது இந்த பாதுகாப்போடு தொடரக்கூடிய விஷயம் நான் முதல்ல இது வந்து ரொம்ப சிம்பிளாக நினச்சேன் ஒன்றும் இல்லை தம்பி விடுங்க விடுங்க பிரச்சனை பண்ணாதீங்கன்னு நான் போயிட்டேன் அதுக்கப்புறம் வந்து தோழர்கள்லாம் மறியல் உட்காந்தானோடனே டிசி லைவ் வந்தார் சார் அது ஒன்றும் இல்லை சார் நான் போக சொல்லிட்டேன் நீங்கள் அந்த தள்ளி விட்டுருங்க அவர் யாரும் தெரியாது சார் அவர் வந்து வைத்தியர்களுக்கு தெரியுமா அவர் என்ன சாதியும் தெரியுமா என்ன மதம் தெரியுமா என்ன கட்சியும் தெரியுமா ஆனால் அவருக்கு நான் யாருன்னு தெரியும் நான் உள்ள இருக்கிறது தெரியலன்னா கூட கட்சி கொடி தெரியும் எனக்கு பின்னால் போலீஸ் எஸ்காட் வராங்க அவங்க சைரன் போட்டு வராங்க இவ்வளவு தெரிஞ்சும் வண்டி மோதாத போதே ஒருத்தர் வந்து வண்டிக்கு முன்னால் சென்ட்ரலில் ரோட் சென்ட்ரலில் வண்டியை நிறுத்திவிட்டு அவரை நோக்கி வந்து அப்படின்னு டிரைவர் விட்டு போறாங்க என் கிட்ட நோக்கி வந்தா இருக்கிறாங்க நான் சரியாக கவனிக்கிறேன் நான் கவனித்தான் தலை இந்த விவகாரத்தில் பிஜேபி உடனடியாக ஆர் எஸ் தான் வேகமாக இறங்கி வேலை செய்கிறாங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட தொடர்புள்ளே சாதி அமைப்புகள் கர்மம் வேலை செய்கிறாங்க ஒரு சமூக பதற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த தனியார் தொலைக்காட்சியும் அண்ணாமலையும் காரணமா இப்போ எனக்கு வந்து என போல எங்க கூறி தமிழ் இருக்கோ யார் என்ன என்ன அடையாளம் தெரியலாம் ஆனால் அவர் என்ன அடையாளம் யாருக்குமே தெரியாது உடனே இந்த சாதி பார்த்து தான் அவங்க அடித்தாங்க அப்படின்னு ஒரு சாதிக்கு எதிராக எங்களை நிற்கிறாங்க நாங்கள் எப்படி ஒரு சாதிக்கு எதிராக செயல்பட முடியும் அப்போ எங்களை ஒரு சாதிக்கு எதிராக முயற்சியில் ஏன் வந்து அண்ணாமலை ஈடுபடுறாரு சமூக பதற்றத்தை உருவாக்குறாரு அவர் முதல்ல தமிழ்நாடு த த தலைவர் பதவியிலேருந்து பெரிய போயிட்டு அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா அந்த பிரச்சனையை அவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அட்ரெஸ் பண்ணட்டும் இவருக்கு கருத்து சொல்ல உரிமை இருக்குது ஆனால் பதற்றத்தை உருவாக்குறதுக்கும் ஒரு புலனாய்வு நடக்காத போது வங்கி வண்டியில் போய் மோதணுதுன்றது என்ன ஆதார் வண்டியில் மோதணுங்கிறதுக்கு ஆதாரம் நடத்துங்க நான் மன்னிப்பு கேட்டுறேன்

பைக்கு மோதியது பைக்கு மீது திரும்ப விட கார் மோதிய சார் மோதியதுங்கிறது என்ன செய்யாது மோதியதாக தெரியிறதுன்னு என்ன சொல்லியிருக்கலாம்ல அப்படி சொல்லப்படுதுன்னு சொல்லலாம்ல அல்ல அந்த பையன் சொல்றான்னா சொல்லணும்னா இவங்க எப்படி ஒரு ஒரு முடிந்த முடிவுக்கு போறாங்க உறுதியான முடிவு சரி இல்லை இவ்வளவு நடந்த பிறகும் நேற்று நீங்க பேசுறப்ப அவர் வாங்கின அடி பத்தாது அது வந்து உங்களுடைய தொண்டர்களை உத்தி பேசுற மாதிரி இல்லையா அதுதான் தப்பு அப்படிலாம் சொல்ல கிடையாது அடிப்பத்தான் சொல்ல அது கட்டு தட்டினாங்க அவ்வளவுதான் அது வந்து நான் வந்து வீடியோ தான் பார்த்து எழுதிக்கிட்டேன் வண்டியில் உட்காந்து நான் பார்க்கல என் வண்டி நகர்ந்துருச்சு அந்த மொத்த செகண்ட்ஸே பாருங்க முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் தான் நடந்துருவோம் சுற்றி சூழ்ந்து நின்றுட்டு வண்டி முன்னால் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது நான் உள்ள உட்காந்துருக்கும் போது அந்த மாதிரி நான் வந்து விட்டுட்டு ஒரு நாள் கிடையாது பிரச்சனை டக்குனு ஸ்மார்ட்டில் இறங்கிடுவேன் இந்த செங்கல்பட்டில் நீங்கள் எனக்கு நீங்கள் பேசுனது வைரலாக போயிட்டு இருக்கு அதுக்காக கேட்கும் அடங்க மாதிரி அடங்க மாதிரி முடக்கம் வேறுங்க அது வந்து நான் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் சொல்லி இருக்கிறேன் அவங்களுக்காக சொல்லல ஒடுக்கப்பட்ட மக்கள் அனைவரும் வந்து இது மாதிரி ஒடுக்கி கிடக்காதீங்க கேஸ் போட்டாங்க பயப்படாதீங்க அது யாராவது வந்து உங்களை கரெக்டான பயப்படாதீங்க சொல்றதுங்கிறது ஒரு அது ஒரு அரசியல் முழக்காது அது யாரும் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு எதிரானது ஒரு சமூகத்துக்கு எதிரானது இல்லை அது உலகம் முழுக்க பொருந்தது அந்த சமூகத்துக்காக இருந்தாலும் அது பொருந்தும் கிடையாது

திரும்ப திரும்ப செய்கிறாங்களே மறுபடியும் போய் ஒரே ஆள் போய் அவங்கள்ட்ட பேட்டி எடுக்கிறது இவங்கிட்ட பேட்டி எடுக்கிறது ஒரு மூணு நாலு பேர்கிட்ட பேட்டி எடுத்து அது அவங்க வந்து சமூகத்தெல்லாம் பேரை சொல்லி திரும்ப அவனை அடிக்க சொன்னார் பேட்டி வாங்கி விடுறாங்க இது இது உண்மையாக அப்போ இதெல்லாம் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இதுதான் அவங்க ஊடகாரமாக இது உண்மையை திரிக்கிறது தான் ஊடகாரமாக அது ஒரு நேர்மை வேண்டாமா ஊடகத்துக்கு ஒன் சைடு எடுத்து செய்வாங்க அவதூறு பரப்புவாங்க வதந்தியை பரப்புவாங்க சமூக பதற்றத்தை பரப்பாங்க அதையெல்லாம் ஊடக சங்கங்கள் வந்து அங்கீகரிக்குதாக்கோ நான் ஊடகவியலாளர் பக்கம் நிற்கிறேன் தான் ஊடகவியலாளர்களுக்காக எத்தனை முறை நான் போய் களத்தில் என்றைக்கு நிற்பேன் இன்னைக்கு நிற்பேன் நாளைக்கு நிற்பேன் அது வேற விஷயம் ஆனா ஒன் சைடு எடுத்து வேலை செய்யக்கூடிய ஊடகங்களை நீங்க எப்படி வந்து அங்கீகரிக்கிறீங்க பைக் மோதிக்கு நீ ஆதாரம் காட்டுங்க மற்ற சங்கங்களை கண்டிச்சிருக்காங்கல்ல அந்த சங்கங்களை எடுத்து இந்த ஃபுட்டேஜ் இருந்தால் எடுத்து காட்டுங்க உன் கார் வந்து அதில் மோதிச்சு அதனால தான் அந்த செய்தி போட்டாங்க காட்டுங்க நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன் பொது இடத்துல கேட்கறேன் இன்னொரு தரப்பு வந்து இதர் பிளஸ் பாதுகாப்புக்காக நீங்களே பார்த்து எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லைங்க மக்கள் பாதுகாப்பு